வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல் கிடைத்தது அனுமதி. பனிப்பொழிவு மற்றும் கடும் குளிரால் முடக்கப்பட்ட ஐரோப்பா. இனி விரிவான செய்திகள். மின்சார கட்டணங்களை குறைப்பதாக அரசாங்கம் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் என்று எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உறுதியளித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் ஜெயக்கொடி, அரசாங்கத்தின் விஞ்ஞாபனத்தின்படி 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணம் 30% குறைக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். அவசரப்பட வேண்டாம், இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இருங்கள். 3 ஆண்டுகளுக்குள் மின்சார கட்டணத்தை 30% குறைப்பதாக விஞ்ஞாபன கூறப்பட்டுள்ளது என்று அவர் அதன்போது கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அமைச்சர் குமார ஜெயக்கொடி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மிளகு, கோப்பி மற்றும் ஏலக்காய் தோட்டங்களுக்கு நிவாரணம் வழங்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் ஏற்றுமதி விவசாயத்துறையின் பொருளாதார முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு பேரிடரால் சேதமடைந்த நீண்டகால ஏற்றுமதி விவசாய பயிர்களை மீண்டும் பயிரிடுதல் மற்றும் நிவாரணம் வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அதன்படி நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன்போது பேரிடரால் சேதமடைந்த மிளகு, காஃபி மற்றும் ஏலக்காய் தோட்டங்களை மீண்டும் பயிரிடுவதற்காக அந்த தோட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் 425,000 உதவித்தொகை வழங்கவும், ஏற்றுமதி விவசாயத்துறையின் திட்டங்கள் மூலம் அந்த தோட்டங்களை மீண்டும் பயிரிடுவதற்கும் இலவச மரக்கன்றுகளை வழங்கவும் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். ஐரோப்பாவில் கடும் குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பிரித்தானியா, பிரான்ஸ், நெதர்லாந்து உட்பட பல நாடுகளில் நெருக்கடிகள் எழுந்துள்ளன. நேற்றும் இன்றும் ஐரோப்பிய நாடுகளில் நூற்றுக்கணக்கான விமான சேவைகளும் தொடருந்து மற்றும் போக்குவரத்து சேவைகள் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்ட பாரிஸ் நகரில் சுமார் 1000 கிலோமீட்டருக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வாரத்தின் ஆரம்பம் முதலே வடக்கு ஐரோப்பிய நாடுகளின் பெரும்பகுதியில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டதால் ஆம்ஸ்டர்டாமின் சிபோல் விமான நிலையத்தில் நேற்று புறப்பட அல்லது தரையிறங்க திட்டமிடப்பட்ட விமானங்களில் 400 சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. வடமேற்கு பிரான்சின் பெரும்பகுதிகளில் ஏற்பட்ட பனிப்பொழிவால் சார்லஸ் டி கோல் மற்றும் ஓர்லி விமான நிலையங்கள் பாதிப்படைந்துள்ளன. பிரான்ஸ் தலைநகரில் நேற்று 1000 கிலோமீட்டர் வரையான போக்குவரத்து நெரிசலில் வாகனங்கள் சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பிரான்ஸ் போக்குவரத்து அமைச்சர் பாரிஸில் வீதிகளில் நேற்று வேக கட்டுப்பாடு தொடர்பில் விதிமுறைகளை உத்தரவிட்டதை தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பனிப்பொழிவு மற்றும் கடும் குளிர் காரணமாக ஐரோப்பா முழுவதும் தொடருந்து மற்றும் வீதி போக்குவரத்து சேவைகளும் பாதிப்படைந்துள்ளன. லண்டன் பாரிஸ் மார்க்கத்தில் சில யூரோ ஸ்டார் தொடருந்து சேவைகள் நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இன்று காலை லண்டனில் இருந்து பாரிசுக்கு செல்லும் சேவைகள் தாமதங்களை சந்தித்துள்ளன. பிரித்தானியாவில் பனிப்பொழிவு காரணமாக நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் இன்று மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல் இங்கிலாந்து, வேல்ஸ் மற்றும் ஸ்கொட்லாந்து பிராந்தியங்களில் போக்குவரத்து சேவைகள் பாதிப்படைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.